எம்எஸ் தாதா ஃபவுண்டேஷன் சார்பில் வந்து நம்மளோட மாற்றுத்திறனாளிகளுக்குன்னு தனி போட்டி. ஏற்கனவே உங்களுக்கு தெரியுங்க, தமிழ்நாடு வந்து நம்மளோட பல்வேறு வகையான போட்டிகள்ல வேர்ல்டு செஸ் சாம்பியன்ஷிப்பாக இருக்கட்டும், ஒலிம்பியாடா இருக்கட்டும், ஏஷியன் ஹாக்கி கேம்ஸாக இருக்கட்டும், ஸ்குவாஷ் சாம்பியன்ஷிப்பாக இருக்கட்டும், இப்போ கேலோ இந்தியா இருக்கட்டும், எல்லாமே பண்ணும்போது மாற்றுத்திறனாளிக்குன்னு தனியாக ஸ்போர்ட்ஸ் வந்து இவங்க ஆர்கனைஸ் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, பலருக்கு வந்து இவர் இங்க வந்து நம்மளோட இந்த ஆர்டிஃபிஷியல் லெக் இங்கேயே பண்ணி கொடுக்குறாங்க. நம்ம கண் முன்னாடியே அவங்களோட சைஸை பார்த்து கொடுக்கறதெல்லாம் ரொம்ப பாராட்டுக்குரிய விஷயம். மாற்றுத்திறனாளிக்கு பண்றது வந்து ஒரு நம்ம நேச்சருக்கு சமமானது. ஸோ அந்த வகையில் நான் இவங்களை பாராட்ட கடமைப்பட்டுள்ளேன். எம்எஸ் தாதா ஃபவுண்டேஷன் மட்டும் இல்லாமல் ஏஎம் ஜெயின் கல்லூரியும் நமக்கு கோவிட் பீரியட்ல தன்னோட கல்லூரியை இலவசமாக நம்மளோட இந்திய மருத்துவத்துக்கு, அதே மாதிரி கோவிட் கேர் சென்டருக்கெல்லாம் கொடுத்துருக்காங்க. பல்வேறு நல்ல திட்டங்கள் பண்றதுனால நானும் இன்னைக்கு மதிப்புரிய திரு கிருஷ்ணமாச்சாரி ஸ்ரீகாந்த் ஐஏஎஸ் ஸ்ரீகாந்த் கிருஷ்ணமாச்சாரி ஸ்ரீகாந்த் நம்ம முன்னாள் கேப்டன் சீஃப் செலக்டர் அவரும் கலந்து கொண்டதை பெருமைக்குரிய விஷயமா இருந்தது.
எதிர்பார்த்து கொண்டிருக்கும் ஸ்போர்ட்ஸ் மீட் தொடங்க இருக்கின்றது. முதலில் track event hundred meter junior and senior category
Thank you thank you.
Sir, வருகின்ற அந்த தே- அஹ் நாடாளுமன்ற தேர்தலில் எந்த அளவுக்கு பணிகள் அங்க போய்கிட்டு இருக்கு?
sub ten sub categories. May request all.
அது தேர்தல் பொறுத்த வரைக்கும் வந்து நம்ம சீஃப் எலக்ட்ரல் ஆஃபீஸர் சத்யபிரதா சாஹூ அவர்கள் வந்து அனைத்து வழிகாட்டுதலும் கிடைக்காது. அது நம்மளோட சென்ட்ரல் எலெக்ஷன் கமிஷனோட கைடன்ஸ்ல நடக்கும். அதற்கான வழிகாட்டுதல் எல்லாமே நம்ம பயிற்சி கொடுக்கறது, அதே மாதிரி ப- பணியாளர்களோட எண்ணிக்கை பண்றது, அதே மாதிரி நம்மளோட எலக்ட்ரல் ஓட்டிங் மிஷின்ஸை பண்றது, அஹ் அதற்குன்னு ஒரு டைம் லைன் இருக்கு, டிஓக்கு டைம் லைன் இருக்கு, கவுண்டிங் சென்டர் வந்து நானும் காவல்துறை இணைந்து பார்க்கறது போன்ற அனைத்து பணிகளும் ஆஹ் க- அந்த காலக்கெடுவுக்கு முன்னாலேயே நாங்கள் முடிச்சிட்டு இருக்கோம். அதை கண்காணிப்பதற்கும் சென்ட்ரல் எலெக்ஷன் கமிஷன், அதே மாதிரி மாநில சீஃப் எலக்ட்ரல் ஆஃபீஸர், அதுவும் அதோட செக்ரட்டரி அவர்களெல்லாம் ஆஹ் சென்னையை பொறுத்தவரை DO நானும் அதே மாதிரி அடிஷனல் DO collector மற்றும் நா- அதிகாரிகளும் ரிட்டர்னிங் ஆஃபீஸர் மூன்று இருக்காங்க. அனைத்து மாவட்டங்களிலும் இப்ப தயார் நிலையில பண்ணிட்டு இருக்கோம். அவங்களோட வழிகாட்டுதல் படி முறைப்படி நடந்துட்டு இருக்கு.
சார், இந்த தேர்தல் தேதி அறிவிக்கும் பொழுது மாணவர்களுக்கு இந்த அந்த எக்ஸாம்ஸ்லாம் அந்த டைமிங்.
நன்றி. இல்ல, அது எல்லாமே தேர்தல் ஆணையத்துக்கு பொறுத்ததான் இருக்கிறது.